Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் தேவன் உங்களோடு கூட பேசி கர்த்தர் உங்களை பலப்படுத்தி கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். பிரியமானவர்களே, இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்குது இல்லையா? கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தொடர்ந்து கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் என் எஜமானை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார், அவர் சீமானாயிருக்கிறார். கர்த்தர் அவருக்கு ஆடு மாடுகளையும் வெள்ளியையும் பொன்னையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொடுத்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் என்னை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாக இருக்கணும். உங்களை குறித்து மற்றவங்க சாட்சி சொல்லணும். கர்த்தர் என் எஜமானனை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார், அவர் சீமானாயிருக்கிறார் என்று சொல்லி வேதத்தில் ஒரு ஒரு வே ஒரு வேலைக்காரன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில நம்மை குறித்து மற்றவர்கள் சாட்சி சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மை ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தர் ஆசீர்வதித்ததுனால இவ்வளோ பெரிய மேன்மைக்குள்ளே போயிருக்கிறார் என்று சொல்லி சொல்லத்தக்கதாய் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். அந்த ஆசீர்வாதத்தை அனுபவிப்போம். அந்த ஆசீர்வாதத்திற்காக நாம் நிற்போம். நாம் சாட்சியுள்ளவர்களாய் வாழ்ந்து சாதனை படைப்போம். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை சீமானாய் இருக்கும்படி உங்களை கர்த்தர் கனப்படுத்தி கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ரகாலாமா துடாந்தலாமா சியாந்தர. கர்த்தருடைய வசனத்தின்படி ஆண்டவரே, ஒரு வேலைக்காரன் சாட்சி சொல்லக்கூடிய அளவுக்கு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை கர்த்தரின் எஜமானை ஆசீர்வதித்திருக்கிறார், அவர் சீமானாய் இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்தது. யாக்கோபுடைய வாழ்க்கை அப்படி ஆசீர்வதிக்கப்பட்டது. ஆண்டவரே, அப்படி ஆசீர்வதிக்கப்பட்ட கர்த்தருக்குள்ள மேன்மை அடைய தகப்பனே நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வாதத்தினால் நிரப்புங்க. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த வசனத்தின்படி நாங்கள் சாட்சியுள்ளவர்களாய் வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆசீர்வதியும் பலப்படுத்தும் உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.